இந்த கரெக்டாக இருக்குது இல்லையா, இதில் ஒரு மேஜர் ப்ராப்ளம்ங்க. உங்கள் வெஹிக்கிளில் வந்து ரன்னிங்கில் வந்து AC கட் ஆகுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அது ஒரு மேஜர் ப்ராப்ளம். இப்போ இந்த வெஹிக்கிளில் வந்து ரன்னிங்கில் AC கட் ஆயிருச்சு. என்னன்னு பார்த்தா அங்கே பாருங்க, AC radiatorfanmotor இருக்கு இல்லையா, condensorfanmotor. இங்கே பாருங்க, டஸ்ட்டை கீழே பாருங்க, பிளாக் கலர்ல பவுடரா விழுது இல்லையா. இந்த பிளாக் கலர்ல விழுந்திருக்குது இல்லையா பவுடரா. AC க மோட்டார்ல காயில் வந்து பேன் ஆயிருச்சுங்க ஃபுல்லா. ஸோ radiatorfanmotor செப்பரேட்டாக நம்மளுக்கு வரும். நம்ம ஃபேன் மோட்டார் வந்து ஃபேன்ல இருந்து லீஃப் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கோங்க. இந்த மோட்டார் தான் இப்போ ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஃபியூஸ் வரும். இந்த இருக்குது இல்லையா, அங்கே வந்து பாருங்க, ஃபியூஸ் பாக்ஸில் இந்த ஃபேன் சிம்பிள் போட்டிருக்காங்க இல்லையா, ஃபார்ட்டி ஆம்ஸ். இந்த ஃபார்ட்டி ஆம்பியர் ஃபியூஸ் வந்து இந்த இருக்குது பாருங்க, இந்த ஃபியூஸ் தான். இந்த ஃபியூஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கலாம் மேபி. ஆனால் ஃபேன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இது ஃபெயிலியர் ஆகுனா நம்ம ஸ்கிப் பண்ணியிருந்தோம் அப்படின்னா என்ஜினே வந்து ஓவரால் பண்ணுற மாதிரி வந்துடும். கூலிங் சிஸ்டம் இருக்குது இல்லையா, engine cooling system, cooling management system, அது கம்ப்ளீட்டாக சஃபர் ஆயிரும். ஸோ என்ஜினோட ஹெட் கேஸ்கெட் வந்து ஃபெயிலியர் ஆயிருங்க. AC ஸ்கிப் ஆகி ஏசியில் ப்ராப்ளம் இருக்குன்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க.